சோத்துல கல்லெடுக்க தெரியாத வய சின்ன சொக்கநாதர்கள் சொரிக்கல்ல கண்டுபிடிச்சானு பழமொழி இன்னைக்கு மதுரை மொட்டை கோபுரம் சாட்சி கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வான ஏறி வைகுந்தம் போக நினைச்சானு ஒரு பழமொழி யார் அது எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியங்கள் இருக்கு காரணமில்லாமல் தோரணம் கட்டுவதில்லை நாளைய தலைமுறைக்கு என்ன சொல்லி கொடுக்குறோம் எப்படி வளர்ந்து நம்ம சமுதாயம் எப்படி இருந்தது நாடக உலகம் எப்படி இருந்தது கிராமத்தார்கள் நாடக நடிகர் எப்போ வருவான்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க இப்போ அப்படிலாம் இல்லை நேரம் இப்போ சரி பரவாயில்ல விடுங்க சரி ஒன்றும் பரவாயில்ல பண்ணிடுவோம் நேரம் போறத பத்தி இல்லையா காலம் ஒரு ஒரு கதை வச்சார் காலம் அதிகாரம் வச்சார் வள்ளுவர் காலம் கருதுன்னு கை கைகூடும் காரைக்குடியில் கம்பன் கழகம்னு ஒரு கழகம் இருக்கு இப்ப இருக்குல்ல அதை தோற்றுவித்தவர் கம்பன் சா கணேசன் ஐயா அவர் தான் முத முதனு கம்பன் கழகத்தை தோற்று தோற்றுவிக்கிறார் கம்பன் கழகத்தை தோற்றுவிக்குவதற்கு கூப்பிடணும் இல்ல முதன்மையானவர் அந்த நாட்டோட முதலமைச்சராக கூப்பிட்றாரு பத்திரிக்கை அடிச்சாச்சு விழா இத்தனை மணிக்கு தொடக்கம்னு பத்திரிக்கை போட்டாச்சு ஐயா கணேசன் ஐயா ரொம்ப நேரத்தை கடைபிடிப்பாரான் ஒரு வினாடி கூட தாமதப்படுத்த மாட்டாராம் அவ்வளவு உயிரா நேரத்தை மதிக்கிறவர் அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசுறோம் காலத்தை மதித்தவர்களை காலம் ஒரு நாள் மதித்து கொண்டே இருக்கும் காலத்தை மதிக்காதவர்களை ஒரு காலத்திலையும் காலம் மதிக்காது இதுக்கு வரலாற்று சான்று நிறைய இருக்கு இப்ப கம்பன் அடிப்படி சா கணேசா விழா பத்திரிக்கை அடிச்சிட்டாரு முதலமைச்சருக்கு சொல்லியாச்சு முதலமைச்சர் சென்னையில இருந்து காரைக்குடிக்கு தொடர் வண்டியில வர்றாரு பத்து நிமிடம் தாமதம் தொடர் வண்டினால் என்ன நினைக்கிறதில்ல ரயில் போட்டி தொடர் வண்டின்னா தெரியாது ரயில்னா தெரியும் அப்படி தொடர் வண்டியில வந்துக்கிட்டு இருக்காரு பத்து நிமிடம் தாமதம் பத்து நிமிடம் தாமதம் ஆனவொடன முதலமைச்சருக்கு பயம் வந்துருச்சு ஏன் நான் நேரத்தை ரொம்ப கடைபிடிப்பேன் அந்த பயம் இருக்கணும் இருக்கணும்ல முதலமைச்சராகவே இருந்தாலும் அவர் என்ன என்னென்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அவர் பயப்படுறாரு ஏன்னா அவர் நேரத்தை கடைபிடிப்பாரு அப்படி நேரத்தை கடைபிடிக்கிற அவருக்கு நம்ம தாமதமாக போனால் வருத்தப்படுவார் அப்படின்னு வேக வேகமாக அந்த தொடர் வண்டியிலே குளிச்சுட்டு உடைமாத்தி வர்றாரு பத்து நிமிடம் தாமதம் முதலமைச்சர் வரணும்னா அவர் காத்திருக்கல விழாவை தொடங்கிட்டார் கம்பன் வாழ்க கம்பன் புகழ் வாழ்கன்னு பாட ஆரம்பிச்சிட்டாரு மேடைக்குள்ள நுழைஞ்சாரு முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே வந்தார் பொறுத்தள்ள வேண்டும் நான் தாமதமாக வந்ததற்கு நான் காரணம் இல்லை அதாவது நான் தாமதமாக வந்ததுக்கு மாநில அரசு காரணம் இல்லை மத்திய அரசு காரணம்னாரு மாநில அரசுக்கு மத்திய அரசுக்கு என்ன வித்தியாசம் ஒரு வந்த தொடர் தொடர் வண்டி ரயில் பொட்டி மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு ஏன் கட்டுப்பாட்டில் இல்ல அதுல வேகமா வந்திருப்பேன் அவங்க தான் தாமதம் பண்ணிட்டா நான் வர தாமதம் அவர் தப்பிச்சாராம் ரெண்டு பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போன ரெண்டு பசங்க ஒரு நாலஞ்சு வயசு இருக்கும் சின்ன பிள்ளைங்க ஆறு ஏழு வயசுக்குள்ள பள்ளிக்கூடத்தை விட்டு மாலை நேரத்தில் நடந்து வந்துகிட்டே இருக்காங்க வந்துகிட்டே இருந்த பசங்க ஒரு மாமர தோப்புக்குள்ள போய்தான் போகணும் மாமர தோப்புல மாங்காய் கீழே விழுந்து கிடக்கு ஒரு பையன் சுத்த முத்தும் பார்த்துட்டு ரெண்டு மாங்காய் எடுத்துக்கிட்டு போயிட்டான் வீட்டுக்கு போனால் அம்மா கேட்குறா ஏதுனா அந்த மாங்க வர்ற வெளியில் ஒரு தோப்பை கிடந்து வந்தோம் அதில் கீழே கிடந்துச்சுமா எடுத்துகிட்டு வந்தேன்னா அந்த அம்மா என்ன நின்று தெரியுமா என்ன பண்ணா தெரியுமா மாதிரி இல்லை அந்த அம்மா ரெண்டு தான் கிடச்சிட்டேன் இன்னும் ரெண்டு சேர்த்து எடுத்து இல்ல இன்னும் ரெண்டு சேர்த்து எடுத்தா நம்ம சின்னம்மா வீட்டு கொடுத்துருக்கலாம் மாமா விட்டு கொடுத்துருக்கலாம் ஆளுக்கு ரெண்டு எடுத்துக்கலாம் இன்னும் ரெண்டு எடுக்காமல் வந்துட்டேடா அப்படின்னு தானே சொல்லுவோம் ஆனால் அந்த அம்மா கொதிச்சுட்டா அப்படியே எப்படி எடுக்க போச்சு யாருக்கும் தெரியாமல் கீழே கிடந்தா எடுக்கலாமா எவ்வளவு பெரிய தப்புன்னு அந்த பயலை போட்டு அடிச்சு துவச்சு இழுத்துக்கிட்டு வந்தா திரும்ப அந்த தோட்டத்துக்கு திரும்ப அந்த தோட்டத்துக்கு வந்தா தோட்டத்தில் ஒரு காவல்காரர் இருக்கிறாரு அந்த காவல்காரர் பாக்குறாரு என்ன அந்த பயல போட்டு அடிச்சு இழுத்துட்டு ஏமா என்ன பிரச்சனை ஏன் அந்த பையனை போட்டு தடி அடிக்கல ஒன்னும் ஏன் அந்த பையன் என் பையன் பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது இந்த தோப்புல ரெண்டு மாங்காய் கிடந்துச்சான் எடுத்துட்டு வந்துட்டான் அவன் செஞ்சது தப்புத்தான் அதனால அவன் தண்டனை கொடுத்து குடிக்காங்க உங்களுக்கு மாங்கான்னு கொடுத்தான் அவர் என்னம்மா ரெண்டு மாங்காய் நான் பறிச்சான் கீழே விழுந்து கிடந்துச்சு அதை பிள்ளை எடுத்துகிட்டு போகிறான் சின்ன பிள்ளைன்னு நானே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருந்துச்சேன் நீ போய் இதுக்கு போய் இவ்வளோ தூரம் வந்து கூட்டிகிட்டு வந்தேன் அடிச்சு போயிற பிள்ளையை போட்டு அப்படின்னு அவர் சொன்னார் அவர் சொன்னா நீ நினைக்கிற மாதிரி இல்லையா இன்னைக்கு ரெண்டு மாங்காய் திருடுனவே நாளைக்கு இருபது திருடுவேன் இருபது இரநூறு ஆகும் இந்த சமுதாயத்தில் அவன் குற்றமானவன் திருடங்கிற பேர் வாங்கணுமா இப்படி பிள்ளையை பெற்றதுக்கு நான் பெற்ற வயத்தில் பிறண்ட வச்சு கட்டலாம் எல்லாருமே பிள்ளை பெத்தா நானும் தான் பிள்ளை பெற்றிருக்கேன்னு சொல்ல வேணாமா போயா நீனும் சரி உன் மாங்காய்னு தூக்கி விட்டுட்டு போனேன் அப்படி தூக்கி வீசிட்டு போனேன் அந்த தாய் யார் இந்த பிள்ளை யாருன்னு தெரியுமா இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் பணம் இருந்தால் வாங்கிப்பிடலாம் எதை வேணாலும் காசு தான் ஜாதிக்குது பணம் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம் காசு இருந்தா எல்லாத்தையும் சகாயமா வாங்கிவிடலாம் கோடி கோடியா கொடுத்தாலும் ஐயா சகாயத்தை வாங்க முடியல நெஞ்சம் நிமிர்த்து லஞ்சம் தவிர்த்து வாழ்ந்த ஐயா ஐஏஎஸ் ஆட்சியாளர் ஐயா சகாயம் தான் அந்த அப்ப அந்த தாயை எப்படி கொண்டாடணும் எவ்வளவு பெரிய பொறுப்போட